வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு 8ஆம் பாடம் அயனிச் சமநிலை. அயனிச் சமநிலை அப்படின்ற பாடத்தில் எதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம்? குறிப்பாக அமிலங்கள், காரங்கள், சமநிலை வினைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன? சின்ன கிளாஸஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம். அமிலம் அப்படின்னு சொன்னால் புளிப்பு சுவை உடையது, புளிப்பு சுவை உடையது. ஆப்பிளில் மாலிக் அமிலம் இருக்கும், எலுமிச்சை பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்கும், பாலில் லாக்டிக் அமிலம் இருக்கும். எல்லாமே என்ன இருக்கும்? புளிப்பு சுவைன்றது நமக்கு தெரியும். காரங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கசப்பு சுவையோடு இருக்கும். அமிலங்கள் நீல லிட்மஸ் பேப்பரை சிகப்பாக மாற்றும். காரம் சிவப்பு லிட்மஸ் பேப்பரை நீளமாக மாற்றும். அமிலங்கள் உலோகத்துடன் வினைபட்டால் H2 கேஸை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம அமிலம் காரம் பற்றின சின்ன கிளாஸஸில் தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் இது மட்டுமே அமிலம் காரங்கள் பற்றின தகவல்களை முழுசாக இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அமிலங்கள் காரங்கள் பற்றின தகவல்களை முழுசாக தெரிஞ்சுக்கிற முடியாது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்க தெரிஞ்சுக்கிறணும் அதை பற்றி. அப்போ அமிலங்கள்னா என்ன, காரம்னா என்ன அப்படின்றத அறிவியல் அறிஞர்கள் அவங்களோட கொள்கைகளை சொல்கிறாங்க. இந்த பாடத்தில் முதல்ல அவர்களோட கொள்கை தான் இருக்குது. முதல் கொள்கை அரினியஸ் கொள்கை. ஃபஸ்ட்டு சொன்னவர் அரினியஸ். அரினியஸ் அப்படின்றவர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். அரினியஸ்ன்றவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். ரெண்டாவது சொன்னவர் லவ்ரி பிரான்ஸ்டட். லவ்ரி பிரான்ஸ்டட். மூணாவது லூயி. இவங்கெல்லாம் அவங்களோட கொள்கைகளை சொல்கிறாங்க. அந்த கொள்கைகளை பற்றி நம்ம ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கிடுவோம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி. ஃபஸ்ட்டு சொன்னவர் அரினியஸ் கொள்கை. அரினியஸ் அப்படின்றவர் அவரோட கொள்கை என்ன சொல்கிறாரு? அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படின்றத பற்றி அவர் சொல்கிறாரு. அமிலம்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் HCl எடுத்துக்கிடுவோம். HCl நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நான் வாட்டரில் போடுறேன், தண்ணியில் போடுறேன். தண்ணியில் போடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஹைட்ரஜன் அயனியாகவும் குளோரின் மைனஸ் அயனியாகவும் கிடைக்கும். அப்போ Cl minus அயனி, H+ அயனி கிடைக்கும். இந்த H+னால் என்ன? அதுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஹைட்ரஜனோட அணு, ஹைட்ரஜனோட அணு அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும். ஹைட்ரஜனோட அணு எண் 1, அணு நிறையும் 1. அணு எண் 1 அப்படின்னு சொன்னோம்னா புரோட்டான் 1, எலக்ட்ரான் 1. அணு நிறையிலிருந்து அணு எண்ணை கழித்தோம் அப்படின்னா நியூட்ரானோட எண்ணிக்கை. 1லேருந்து 1 கழிச்சோம்னா 0.
அப்போனா ஹைட்ரஜன் அணுவுக்கு நியூட்ரான் கிடையாது. நியூட்ரான் இல்லாத மிகச்சிறிய தனிமம் தனிம வரிசை அட்டவணையில் யாருன்னா ஹைட்ரஜன் மட்டும்தான். அப்போ ஹைட்ரஜன் அதனோட எலக்ட்ரான் 1, புரோட்டான் 1 அப்படின்னு சொல்லும் பொழுது அதனோட அமைப்பு எப்படி இருக்கும்? உட்கருவில் ஒரே ஒரு புரோட்டான் தான் இருக்குது, நியூட்ரான் ஹைட்ரஜனுக்கு கிடையாது. முதல் வட்டப்பாதையில் ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இந்த ஒரு எலக்ட்ரானையும் அதை இழந்துருச்சு அப்படின்னா H+ அயனியாக இருக்குது, H+ அயனியாக இருக்குது. அப்போ இந்த எலக்ட்ரான் இல்லாமல் இந்த ஹைட்ரஜன் ஒரு புரோட்டான் மட்டும்தான் இங்கே இருக்குது. அப்போ H+ அயனியை நம்ம சொல்லும் பொழுது என்ன சொல்லலாம் அப்படின்னா புரோட்டான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் புரோட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த H+ அயனி H+ அயனியாக இருக்காது. நீரேற்றம் பெற்று ஒரு நீர் மூலக்கூறுவை உள்ளே வாங்கிக்கிட்டு H3O+ அயனியாக மட்டும்தான் இருக்கும். H3O+ அயனின்றது ஹைட்ரோனியம் அயனி, ஹைட்ரோனியம் அயனி. H+ன்னு போட்டோம்னா அதுக்கு பேர் புரோட்டான்னு சொல்லுவோம். H3O+ சேர்ந்தே தான் இருக்கும், எப்போவுமே நீர் மூலக்கூறுவை ஏற்று தான் இருக்கும். அப்போ அதற்கு பெயர் ஹைட்ரோனியம் அயனி, ஹைட்ரோனியம் அயனி. அப்போ அமிலம்னா நீர் கரைசலில் H+ அயனிகளை கொடுத்தால் அமிலம். அதுவே காரமாக இருந்தால் ஃபார் எக்ஸாம்பிள் NaOH அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். நீர் மூலக்கூறுவில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Na+ம் OH- கொடுக்கணும். அப்போ OH- அயனிகளை கொடுத்தால், நீர் கரைசலில் OH- அயனிகளை கொடுத்தால் அவை காரங்கள், அவை காரங்கள் அப்படின்னு யார் சொல்கிறா? அரினியஸ் சொல்கிறாரு. அரினியஸ் என்ன சொல்கிறாரு? அமிலம்னா நீர் கரைசலில் H+ அயனிகளை கொடுக்கும். H+ அயனிகள் எப்போவுமே தனித்த நிலையில் இருக்காது, ஒரு நீர் மூலக்கூறுவை உள்ளே ஏற்றுக்கொண்டு ஹைட்ரோனியம் அயனியாகத்தான் இருக்கும். காரம் என்றால் நீர் கரைசலில் OH- அயனியை கொடுக்க வேண்டும். OH- அயனிக்கு பேர் ஹைட்ராக்சில் அயனி, ஹைட்ராக்சில் அயனி, ஹைட்ராக்சில் அயனி. இவரோட வரம்புகள், இவரோட கொள்கையோட வரம்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் சொன்ன கொள்கை அனைத்துமே நீர் கரைசல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நீர் கரைசல் அப்படின்றது கனிம கரைப்பான், நீர் என்பது கனிம கரைப்பான். இதே மாதிரி கரிமச் சேர்மங்களிலும் கரைப்பான்கள் உள்ளன. கரிமச் சேர்மங்களோட கரைப்பான்கள் அப்படின்றது யாரெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா அசிட்டோன், டெட்ராஹைட்ரோபியூரான் நம்மளோட புக்கில் இருக்கிறது, டெட்ராஹைட்ரோபியூரான் போன்ற கரிம கரைப்பான்களில் அமிலமோ காரமோ கரைக்கப்பட்டால் அயனிகள் எப்படி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை யாரும் சொல்லலை அப்படின்னா அருணியஸ் சொல்லலை. அப்போ ஃபஸ்ட்டு அவரோட குறைபாடு என்ன அப்படின்னா கனிம கரைப்பானான நீரை பற்றி மட்டும்தான் சொன்னார். கரிம கரைப்பான்களில் அமிலங்கள் காரங்களோட வினைகளை சொல்லலை, அமிலக்காரங்க வினைகளை சொல்லலை, அமிலக்கார வினைகளை சொல்லவில்லை, அமிலக்கார வினைகளை சொல்லவில்லை. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா NH3. NH3 அப்படின்றது அமோனியா. அமோனியாவுக்கு என்ன பண்பு அப்படின்னு பார்த்தோம்னா கார பண்பு இருக்கும். அப்போ அமோனியாவில் OH குரூப்பே இல்லை, OH ஹைட்ராக்சில் அயனியே இல்லை. ஹைட்ராக்சில் அயனியே இல்லாத அமோனியாவில் எப்படி காரப்பண்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் விளக்கமாக யாரால் சொல்ல முடியலை அப்படின்னா அரினியஸால் சொல்ல முடியலை. இது இரண்டு தான் அரினியஸ் கொள்கையோட குறைபாடுகள். அதற்கு அடுத்து வந்தது என்ன அப்படின்னா லவ்ரி பிரான்ஸ்டட்டோட கொள்கை. இவரோட குறைபாடுகளை சரி பண்ணி அவர் என்ன கொள்கையை சொல்கிறாருன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.